தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு இன்றைக்கு அகிலம் போற்றும் சோழவள நாட்டிலே இரண்டாவது முறையாக தஞ்சை மாநகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற கழகத்தின் தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, துணை பொதுச் செயலாளர்களே, பொருளாளர் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர்களே, தேர்தல் பிரிவு செயலாளர்களே, கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களே, அமைப்பு செயலாளர்களே, கழகத்தின் சார்பணியின் செயலாளர்களே, வருகை புரிந்திருக்கின்ற 88 மாவட்ட கழக செயலாளர்களே மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்படியும் 1 மணிக்கு என்னிட்ட மைக்கை கொடுத்தா எல்லாரும் பேசி சாப்பிட்டுட்டு போறதுக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு ஊர்களிலிருந்து செயற்குழுவில் 247 பேர்ல 147 பேர்ல நமது திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் தம்பி ஞானசேகரன் உடல்நிலை சரியில்லாதனால அவர் ஒண்டி தான் வரல. 146 பேர் இங்க வந்திருக்கீங்க. அதுபோல பொதுக்குழுவில கிட்டத்தட்ட 91% பேர் வருகை புரிந்திருக்கிறீர்கள். இங்கே இன்முகத்தோடு சகோதர சகோதரிகள், நான் வந்தது இங்க 10:15, அதற்கு முன்பு 8 மணியிலேருந்து இங்க வந்திருப்பீங்க. யாருமே சோர்வில்லாமல் இன்முகத்தோடு எனக்கு முன்னாலே பேசிய கழக முன்னோடிகளின் பேச்சையும் சரி, கழகத்தின் 18 தீர்மானங்களையும் சரி உன்னிப்பாக கவனித்து அதற்கு ஆதரவு அளிக்கின்ற விதமாக கைத்தட்டலை செய்தீர்கள். ஆனால் போனை எடுத்து பார்த்த சில மெசேஜ்லாம் நமது 18 தீர்மானங்களை பல்வேறு தொலைக்காட்சிகள் அவர்களுக்கு வேண்டியது போல அதை அமமுக இந்த கூட்டணிக்கு செல்லும், இந்த கூட்டணிக்கு செல்லாது, இதை அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள், அதை கண்டித்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் விருப்பப்படி இல்லை அவர்கள் புரிந்து கொள்ளாதபடி அதை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். உண்மையிலே நாம் யாரும் ஊடக வெளிச்சத்திற்காகவோ, சில பேர் ஊடகத்தில் சொல்றது போல ஊடகத்தை வெளிச்சத்திற்காக நாம் எதையும் நிறைவேற்றவில்லை. தமிழ்நாட்டின் நடப்பை, தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற இந்த அம்மாவின் திருப்பெயரை கொடியிலும் பெயரிலும் அம்மாவின் திருவுருவத்தை, அந்த கம்பீரமான திருவுருவத்தை கொடியிலும் ஏந்தியிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி இந்த தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக திருப்பரங்குன்றம் அந்த தீப திருவிழா பற்றிய தீர்மானத்தின் பொழுது பெரும்பாலான உறுப்பினர்கள் கைதட்டி ஆர்வரித்தீர்கள். காரணம், நமது நிலைப்பாடு என்பது எந்த ஒரு கட்சிக்கும் எதிரானதல்ல, எந்த ஒரு அமைப்புக்கும் எதிரானதல்ல. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்ந்து வருகிறது. தொடர்ந்து அது என்றென்றைக்கும் இருக்க வேண்டும். நமது வழிகாட்டிகளான சமூக நீதி போராளி பகுத்தறிவு கலவன் தந்தை பெரியார் அவர்களின் வழியிலே வந்தவர்கள் நாம். சில தலைவர்கள் தாயகத்திற்காக உழைப்பவர்கள், சில தலைவர்கள் தாய்மொழிக்காக உழைத்தவர்கள். ஆனால் நாம் பெரிதும் போற்றுகின்ற பேரறிஞர் அண்ணா அவர்கள் தாய் நாட்டிற்காகவும் தாய் மொழிக்காகவும் இறுதி மூச்சு வரை பாடுபட்டவர். அவர் வழி வந்தவர்கள் நாம். ஈகை குணத்திற்கு பெயர் பெற்ற ஏழைகளுக்காகவே வாழ்ந்து ஏழைகளுக்காகவே பொற்கால ஆட்சியை தந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வழி வந்தவர்கள் நாம்.
ஆணாதிக்க உலகத்தில ஆணுக்கு நிகர் நாங்கள் என்று பறைசாற்றுகின்ற விதமாக தந்தை பெரியார் அவர்களின் கனவை நினைவாக்குகின்ற விதமாக ஆணுக்கு சரிநிகர் சமமாக தமிழ்நாட்டிலே ஒரு சமூக நீதி போராளியாக 69% சமூக நீதிக்காக பெற்று தந்த நமது இரும்பு பெண்மணி இதய தெய்வம் அம்மா அவர்களின் தொண்டர்கள் நாம். இங்கே தமிழ்நாட்டில எந்த ஒரு காரணத்தையும் கொண்டு அது தேர்தல் வெற்றிகள் அல்லது தங்கள் கொள்கைகளுக்காக ஜாதி மதங்களை கடவுளின் பெயரை எந்த ஒரு அரசியல் இயக்கமும் எந்த ஒரு அமைப்பும் அதை பயன்படுத்தி இங்கே சகோதர சகோதரிகளாக வாழ்கின்ற, உறவினர்களாக வாழ்கின்ற, மதங்களை கடந்து நட்போடு வாழ்கின்ற அமைதி பூங்காவாக திகழ்கின்ற தமிழ்நாட்டிலே எந்த ஒரு குழப்பமும் வந்துவிடக்கூடாது, தமிழ்நாட்டின் பொது அமைதி கெட்டுவிடக் கூடாது என்பதிலே தேர்தல் வெற்றி தோல்விகளை எல்லாம் தாண்டி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதே தமிழ்நாட்டில் இதய தெய்வம் அம்மா அவர்களின் கொள்கைகள் அடுத்த நூற்றாண்டுகளுக்கும் வரப்போகின்ற நூற்றாண்டுகளுக்கும் கொண்டு செல்கின்ற இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக துவங்கப்பட்ட இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதே நேரத்தில் எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல ஆர்கே நகர் தேர்தலில் அம்மா அவர்களின் தொகுதியில் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு வெற்றி பெற்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். பல பேர் பலவற்றை பேசினார்கள். 19 தேர்தலில நம்மால் வெற்றி பெற முடியவில்லை என்ற பொழுது இந்த இயக்கம் இனி இருக்காது, தினகரன் கூடாரம் காலி என்று பேசினார்கள். 21 தேர்தலில அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக நான் கூட தேர்தலிலே போட்டியிடவில்லை என்கிற முடிவை எடுத்ததை இன்றைக்கு பல பேர் சுட்டிக்காட்டினார்கள். ஆனால் அதை புரியாதவர்கள் அன்றைக்கு ஆட்சியை கோட்டை விட்டார்கள். காரணம், அம்மா அவர்களின் ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்கின்ற பழமொழிக்கு ஏற்ப அம்மாவின் வழியிலே வந்த நாம் எந்த ஒரு தியாகத்திற்கும் தயாராக இருந்தபோது அதை புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இருந்ததனால்தான் இன்றைக்கு அம்மாவின் ஆட்சி தொடர்ந்து நடைபெற முடியாமல் போனது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆட்சி அதிகாரம் முக்கியம்தான். ஆட்சி அதிகாரத்திலே அது உள்ளாட்சியிலிருந்து சட்டமன்றம் வரை பாராளுமன்றம் வரை ஒரு இயக்கம் இடம்பெற்றால்தான் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக ஒரு அரசியல் இயக்கம் செயல்பட முடியும் என்பதையெல்லாம் தாண்டி லட்சியத்திற்காக, நாம் ஏற்றிருக்கின்ற கொள்கைக்காக, நமது தலைவர்களின் கொள்கைகளை தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற லட்சியத்தோடு என்னோடு லட்சோப லட்சம் சகோதர சகோதரிகள் தமிழ்நாடு முழுவதும் இணைந்திருக்கின்றீர்கள். அதனால்தான் சில பேர் சொன்னது போல பதவிக்காக சில பலர் பல்லிழித்துக் கொண்டு எங்கே சென்றாலும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த இயக்கம் உயிரோட்டத்தோடு, இன்னும் சொல்ல போனால் 75 ஆண்டு கால கட்சிக்கும் 50 ஆண்டு கால கட்சிக்கும் எந்த விதத்திலும் சளைக்காமல் கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். எல்லாரும் பேசுறப்ப சொன்னாங்க, எங்க பொதுச் செயலாளர் முடிவெடுக்கட்டும் முடிவெடுக்கட்டும். இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் தமிழ்நாட்டிலே வெற்றி கூட்டணியாக ஆட்சி அமைக்கப் போகின்ற கூட்டணியாக இருக்கும் என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த இடத்திலே இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற, இங்கே வெளியிலே காத்திருக்கின்ற, இன்னும் தொலைக்காட்சியிலே நேரலையிலே, யூடியூப் நேரலையிலே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற லட்சோ லட்சம் தொண்டர்கள் உங்களது உழைப்பால் தான் ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதே ஆளுங்கட்சியின் அதிகாரத்தின் பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு பயணிக்கின்ற லட்சோப லட்சம் தொண்டர்கள் இருப்பதால் தான் எதற்கும் அஞ்சாமல் என்னால் இந்த இயக்கத்தை வழிநடத்த முடிகிறது. எத்தனையோ பேர் எத்தனையோ சதவீதம் வாக்கு வைத்திருப்பவர்கள் எல்லாம் புதிதாக ஒரு கட்சி வந்த பிறகு எப்படியெல்லாம் பிதற்றுகிறார்கள், எப்படியெல்லாம் கதறுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களில் ஒருவனான நான் எதற்கும் சிறிதும் அஞ்சாமல் அம்மா அவர்கள் காட்டிய பாதையிலே பயணிக்கிறோம் என்றால் நமக்கு யாரை கண்டு பயமும் இல்லை, யாரை கண்டு பொறாமையும் இல்லை. அதனால் தான் இந்த 8 ஆண்டுகளாக இந்த இயக்கம் இப்படி தெளிந்த நீரோடையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை அமைப்பதற்கு காரணமாக இருக்க போகின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். யாரிடமும் எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ளாமல் அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் நலனுக்காக பாடுபடக்கூடிய ஊழலற்ற ஒரு ஆட்சியை உருவாக்குவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக துணை நிற்கும். ஏற்கனவே இடைத்தேர்தலில் என்ன நீங்க சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்தீர்கள். அதுபோல 24 பாராளுமன்ற தேர்தலிலே பாராளுமன்றத்திற்கு செல்கின்ற வாய்ப்பு 100க்கு 100 இருந்த பொழுதும் ஏன் நான் அந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியாமல் போனது என்பது உங்களுக்கு தெரியும். ஓட்டுக்கு பணம் கொடுக்கின்ற கேஷ் ஃபார் ஓட் என்கிற நான் செயல்படுத்த மாட்டேன் என்ற முடிவெடுத்த காரணத்தினால்தான் பாராளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெற முடியவில்லை. சில பேர் என்னிடம் சொன்னார்கள், எதிரணியில உள்ளவங்க கூட, நீங்க பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கணும், நீங்கள் அமைச்சராக இருப்பீர்கள், இங்கே தமிழ்நாட்டிலே பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கலாம் என்று. நான் அதை அப்படி பார்க்கவில்லை. உண்மையிலேயே 26 தேர்தலில் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்திற்கு ஆளுங்கட்சியாக செல்ல இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆளுங்கட்சியில சட்டமன்ற உறுப்பினர்களாக கூட்டணி ஆட்சியிலே இடம்பெறப் போகிறவர்கள் மேடையில் மாத்திரமல்ல, இங்கே கீழேயும் அமர்ந்திருக்கிறீர்கள்.
செயற்குழு உறுப்பினர்களாக மாத்திரமல்ல, பொதுக்குழு உறுப்பினர்களாகவும் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. 21 தேர்தலிலே போட்டியிட்டவர்கள் மேலேயும் அமர்ந்திருக்கிறார்கள், இங்கே கீழேயும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த தேர்தலில் நாம் கை காட்டுபவர் தான் தமிழ்நாட்டின் முதல்வராக வர முடியும் என்பது இயற்கை எழுதியிருக்கின்ற தீர்ப்பு. அதற்காக யாரிடமும் நாம் சமரசம் செய்து கொள்ளவில்லை. எந்த ஒரு சமரசமும் உங்கள் பொதுச் செயலாளர் செய்து கொள்ள மாட்டான் என்பது உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் இந்த இயக்கம் யாருடைய பெயரிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது? ஒரு இரும்பு பெண்மணி, யாரிடமும் எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து சென்ற இதய செல்வம் அம்மா அவர்களின் அருகிலே இருந்து அவரை பார்க்கின்ற வாய்ப்பை பெற்றவன் நான். அதனால்தான் சொல்கிறேன், ஏதேதோ செய்திகளை ஏதேதோ வதந்திகளை கிளப்புவார்கள். எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நமது உயரம் நமக்கு தெரியும். நாம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு எனக்கு தெரியும், உங்கள் மன ஓட்டம் எனக்கு தெரியும். கூட்டணியில சீட்டுகளை பெற்று உறுதியாக அதில் 80% மேல் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் நம்மை அனுப்ப இருக்கிறார்கள். இந்த பொதுக்குழு தேர்தலுக்கு முன்பு எப்படி 21 அன்றைக்கு வீடியோ கான்பரன்ஸ்ல நடத்தினோம், இன்றைக்கு உங்களை எல்லாம் நேரடியாக இங்கே சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தேர்தலுக்கு தயாராகுங்கள். ஏற்கனவே தயாராகி விட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். கூட்டணி பற்றியெல்லாம் நீங்கள் யாரும் எந்தவித கவலையும் பட வேண்டாம். அந்த கூட்டணியில் வந்தா இவருக்கு சீட்டு இருக்காது, இந்த கூட்டணியில போனா அவருக்கு சீட்டு இருக்காது, அந்த கூட்டணியில சென்றா இத்தனை சீட்டு தானே கிடைக்கும், இந்த கூட்டணியில சென்றா உள்குத்து வேலை பார்ப்பார்களே.
இந்த கூட்டணிக்கு சென்றால் நன்றாக இருக்குமே. தேர்தல் நேரத்தில் யார் எதிரி, யார் துரோகி, யார் நண்பன் என்பதெல்லாம் எனக்கு கண்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி அமைந்தால் தமிழ்நாட்டிற்கு நல்லதோ அதை செய்திடுவதற்கு என் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர்கள். உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கௌரவமான இடங்களை பெற்று ஆட்சி அமைப்போம், கூட்டணியின் ஆட்சி அமைப்போம். அதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் உறுதியாக அமைச்சர்களாக இடம்பெறுவீர்கள். வேட்பாளராக விருப்பப்படுபவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் என்னிடம் ஏற்கனவே கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேல் விருப்பம் தெரிவித்து தலைமை கழகத்திலே மனு தாக்கல் செய்திருக்கிறீர்கள். எல்லாருக்கும் தான் பெண்கள் உறுதியாக. இன்னைக்கு தீர்மானம் வாசிச்சப்ப 3 சகோதரிகள் வாசிச்சாங்க, பாத்தீங்களா இல்லையா? மேடையில யாரெல்லாம் பேசினாங்கன்னு பாத்தீங்க. கிட்டத்தட்ட ஆண்களுக்கு நிகராக சகோதரிகளும் பேசினாங்க. தீர்மானத்திலையும் 3 சகோதரிகளை ஆண்களுக்கு நிகராக தீர்மானங்கள் வாசித்தார்கள். முக்கியமான தீர்மானங்களை தான் வாசிச்சாங்க. நமது இளம் பெண்கள் பாசறை செயலாளர் பேசும் பொழுதுதான் அந்த திருப்பரங்குன்ற தீர்மானமே வந்தது. அந்த மெடிக்கல் பாண்டியெல்லாம் அங்கே கை கட்டிட்ட ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் நான் செலக்ட் பண்ணி கொடுக்கல, டேவிட் அண்ணாதுரை தான் அதெல்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்தாரு, யார் யார் பேசுறேன்னு. நான் இவங்க உங்களுக்கு கொடுப்பா அப்படின்னு சொன்னேன், அவ்வளவுதான். ஏன்னா இதெல்லாம் ஒவ்வொன்றா உட்காந்துட்டு பார்க்கிற மாதிரி விஷயம் இல்லை. அதெல்லாம் நம்ம தலைமை கழக நிர்வாகிகளே பார்த்துக் கொள்வாங்க. நம்ம இயக்கம் ஏதோ டிடிவி தினகரன் தனியாக உட்கார்ந்து கொண்டு ஏதோ குடும்ப உறுப்பினர்களோட பேசிட்டு நடத்துகிற கட்சி கிடையாது இது. இங்க வந்திருக்கிற பொதுக்குழு, செயற்குழு மற்றும் இங்க உள்ள தொண்டர்கள் தான் நமது குடும்பம், உங்களுக்கு தெரியும். இங்க எந்த ஒரு நிர்வாகி நியமனமும் நானாக செய்தது கிடையாது, உங்களுக்கு தெரியும். இங்க வந்திருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாரோடும் கலந்து பேசி ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், நகராட்சி செயலாளர்கள், மாநகராட்சி செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அமைப்பு செயலாளர்கள், பிற அணி செயலாளர்கள், அதற்கு மீறி அதையும் தாண்டி மண்டல பொறுப்பாளர்கள் என்று பல அடுக்கு பல பேர் அமர்ந்து தீவிர ஆலோசித்துத்தான் பல பேர் இங்கே நிர்வாகிகளாக வந்திருக்கிறீர்கள். யாரோ ஒரு சில பேர் விடுபட்டு இருக்கலாம். அவர்களுக்கும் உரிய நேரத்தில் உரிய பதவி வரும். நான் கூட சகோதரி திருப்பூர் விசாலாட்சி அவர்களிடம் சொல்வேன், அவர் எனக்கு நன்கு தெரிந்த ஒரு மூத்த நிர்வாகி. பல முறை அவர் எனக்கு மாவட்ட செயலாளர் வேண்டும் என்று கேட்டப்பெல்லாம் அவர்கிட்ட ஜனா விட்டு சொல்ல சொல்லுவார், you are my trump card. திருப்பூர்ல எப்போ யூஸ் பண்ணணுமோ அப்போ அவங்கள யூஸ் பண்ணுவேன்னு சொன்னார். சரியான நேரத்தில் அவர்கள் இன்றைக்கு பதவிக்கு வந்திருக்கிறார். அதுபோல்தான் அண்ணன் சண்முகவேல் அவர்களும், அவருக்கு முன்பு யாரோ மண்டல பொறுப்பாளர் இருந்தாங்க. எனக்கு தெரியும் எப்போ அவர் மண்டல பொறுப்பாளர்.